மாஸ்டர்ஸ் தான் இந்த டிஸ்கஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. எப்போவுமே இவங்களை நீங்கள் யூஸ்வலாக ஆன்லைனில் பார்த்துட்டே இருப்பீங்க. இப்போ லைவ்ல பார்க்க போகிறோம் அவங்களுடைய டிஸ்கஷன். யார் அப்படின்னா, சரி ஃபஸ்ட்டு டாபிக் தெரிஞ்சுக்கலாமா என்ன அப்படின்னு? வேணுமா வேணாமா? டாபிக் டைரெக்டாக சப்ஜெக்டா? சரி, டாபிக் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஆன்மீக படிகள் இது. ஏன்னா ஒவ்வொரு படியும் நாம் தாண்டி போகும்பொழுது தானே அந்த முன்னேற்றம், நம்மளுடைய அந்த நோக்கத்தை நாம் போய் அடைய முடியும். அந்த நோக்கத்துக்கு போகிறதுக்கான படிகள் தான் இன்னும் இப்போ நாம் பார்க்க போகிறோம். என்ன அந்த படிகள் அப்படின்னா, சைவ உணவு, குழந்தை வளர்ப்பு, அதுக்கப்புறமா ஞா முக்தி. இந்த ரெண்டும் இருந்தால் முக்தி அப்படின்றது ஈஸியாக வந்துடும் இல்லையா? ஸோ ஒவ்வொரு படியாக நம்ம ஏறி போகும்பொழுது அந்த முக்தி அப்படின்றது நமக்கு கிடைச்சிருது. ஸோ இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு வர்றாங்க Amudha madam, Lavanya madam and Savitha madam. So இந்த மூணு மாஸ்டர்ஸுமே எப்போவுமே நாம் இவங்கள ஆன்லைனில் பார்த்துட்ருப்போம். இப்போ நேரடியாக அவங்களுடைய டிஸ்கஷனை நாம் பார்க்க போகிறோம். Let's welcome Amudha madam, Lavanya madam and Savitha madam. So இந்த மூணு மாஸ்டர்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு ஊர்கள்லேருந்து வந்திருக்காங்க. ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா தொட்டியம் அமுதா மேடம், லாவண்யா மேடம் பார்த்தீங்கன்னா ஹொசூர், சவிதா மேடம் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத். அப்போ நம்ம பிரமிட் மாஸ்டர்ஸ் பாருங்களேன், எங் எங்கெல்லாம் இருக்காங்க, ஆனாலும் ஒரே கனெக்ஷனில் இருக்காங்க. மூணு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக இந்த மேடை மேடையில் இருக்காங்க. இப்போ நாம அவங்கள கேட்கலாம்.
Thank you Bindu ma'am.
Thank you. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷல் டிஸ்கஷனை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஆன்மீகத்திற்கான ஆன்மீக வாழ்க்கைக்கான ஏழு படிநிலைகள், இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். யூஸ்வலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறந்ததுலேருந்து நல்லா படித்து நம்ம நல்லா வேலைக்கு போயிட்டு நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல் என்ஜாய் பண்ணிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வந்து நம்ம லீட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி போயிட்டுருக்கிறப்ப இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை ரன் பண்ணிகிட்ருக்குறோம். எந்த ஒரு இதுவுமே தெரியாமல் நம்ம பாட்டுக்கு போயிட்டுருக்குது. இடையில நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நமக்கு வந்து ஒரு அதிருப்தியான வாழ்க்கை, என்னமோ ஒரு மனம் வந்து ஒரு வெற்றிடமாக, ஒரு மாதிரி மனம் வந்து ஒரு முழுமையடையாத மனமாக, ஒரு நமக்கு வந்து ஒரு கவலை, இந்த மாதிரி ஏதோ ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி ஏற்படுது. ஏன் அப்படிங்கிறது அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னாக்க, இதுதான் நம்மளுடைய முதல் படி. நம்ம ஆன்மீக தேடலுக்கான முதல் படி இந்த குழப்ப நிலை தான். நம்ம நல்லா தான் ரன் பண்ணிகிட்ருக்குறோம், சந்தோஷமான வாழ்க்கையை தேடிட்டுருக்குறோம். பட் இந்த இடத்துல வந்து ஒரு குழப்பமான ஒரு மனநிலை வருது அப்படின்னா இது எந்த இடத்துலையும் ஸ்ட்ரகிள் பண்ணிக்க வேண்டாம். இதுதான் நம்ம வெற்றிக்கான முதல் படின்னு சொல்கிற மாதிரி ஆன்மீகத்துக்கான முதல் படி. இந்த மாதிரி சுச்சுவேஷன் போயிட்டுருக்கிறப்ப நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுல இருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாழ்க்கையின் மீதான ஒரு கண்ணோட்டம் வந்து நமக்கு வேறுபடுது. வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே ரன் ஆகிட்டு இருந்திருக்கு. பட் இது இதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளோட பார்வை வந்து வேற மாதிரி நம்ம செலுத்துகிறோம். என்ன இருக்குது, என்ன நடக்குது, எந்த மாதிரி போயிட்டுருக்கு, நம்ம பார்த்த சூழ்நிலைகள் தான். ஆனால் பார்க்குற சுச்சுவேஷன்ஸை வேற ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம வந்து நோக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து இரண்டாம் நிலை அப்படின்றது நம்ம எடுத்துக்கிறோம்.
இந்த மாதிரி இரண்டாம் நிலை போயிட்டுருக்கிறப்ப நம்ம லைஃப் ஜேர்னி போயிட்டுருக்கு. தேர்ட் ஸ்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இதில் வந்து நம்ம வந்து ஒரு கோல் செட் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருப்போம். ஒரு கோல் செட் பண்ணி நம்ம ஒரு வீடு கட்டணும், ஏதோ ஒரு செய்யணும் அப்படின்னா கூட நல்ல ஒரு சுச்சுவேஷனை ரன் பண்ணிட்டு இருக்கிற ஆற்றல் மொத்த சக்தியும் நம்ம வந்து கொடுத்து நம்ம செயல்பட்டுட்டு இருப்போம். இந்த இடத்துல நமக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் இந்த கவலைன்ற ஒன்று, ஒரு குழப்பமான ஒரு மனநிலை ஏற்பட்ட உடனே நமக்கு என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, என்னடா லைஃபு நமக்கு இப்படி போயிட்டுருக்கு அப்படின்ற ஒரு உள்ளார்ந்த ஒரு தேடுதல் ஆரம்பிக்குது. இந்த தேடுதல் தான் நம்மளை வந்து இந்த ஜேர்னியை நம்ம ஸ்டார்ட் பண்ண வைக்குது. நமக்குள்ளார ஒரு நல்ல ஒரு தேடுதல், நம்மளை வந்து ஆழ்ந்த ஒரு தேடுதல் நமக்குள்ளார போய் போக ஆரம்பிக்குது. அந்த தேடுதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, நம்மளை சுற்றி நடக்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு தேடுதலை நம்ம பார்ப்போம். எந்த ஒரு இது இத்தனை நாள் நம்ம வந்து அதெல்லாத்தையும் மிகைப்படுத்தாமல் நம்ம பாட்டுக்கு ரன் பண்ணிட்டு இருந்திருக்கிறோம். இது இனிமேட்டுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம அந்த விஷயத்தில் ஒரு தேடுதலை உருவாக்கி ஒவ்வொரு விஷயத்தையும் எது எடுத்தாலும் அதில் என்ன ஆழம் இருக்குது, அதன் உள்ளார இருக்கிற ஆழ்ந்த ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தேடுதலாக நம்ம வச்சு நம்ம கொண்டுட்டு போயிட்டுருக்குறோம். ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம எதை தேடுறோமோ அது நம்மளை தேடிட்டு இருக்கு. அந்த விஷயம் நம்மளை தேடிட்டு இருக்கு. அப்போ வந்து இந்த இடத்துல ஒரு வந்து நமக்கு ஒரு குரு மூலமாகவோ ஒரு புக் மூலமாகவோ இல்லை ஒரு வழிகாட்டி, நல்ல ஒரு வழிகாட்டி மூலமாகவோ நமக்கு வந்து கிடைக்குது. எப்படி கிடைக்குது? ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நமக்கு வந்து கொடுக்குறாங்க, ஆன்ம ஞானத்தை கொடுக்குறாங்க. இப்போ நம்ம வந்து நம்ம பத்ரிஜி நமக்கு கொடுக்குற மாதிரி பிஎஸ்எஸ்எம்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க, தியானம் பண்ணுங்க, சுவாத்தியாயம் பண்ணுங்க, சஜ்ஜன சாங்கத்தியம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றப்ப நமக்கு ஒரு ஆன்மீக தேடல் நமக்கு உருவாகுது. இதுல வந்து ஆத்ம ஞானம் நமக்கு தெரியுது. அப்ப இந்த இடத்துல நமக்கு என்ன தோணுது அப்படின்னாக்கா, அடுத்தடுத்த ஸ்டேஜ் நமக்கு மாறிட்டு வருது. இது வந்து ஃபோர்த்து ஸ்டேஜ். ஃபோர்த்து ஸ்டேஜில் ஒரு ஞானம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழி வகுக்கிறாங்க. முன்னாடி தேடிட்டு இருந்த ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு விடை கிடைச்ச மாதிரி கிடைக்குது. பட் ஃபிஃப்த்து ஸ்டேஜில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறோம் ஓரளவுக்கு. நம்ம வந்து லைஃப்பை வந்து ரொம்ப ஒரு பரிபூர்ண பரிபூர்ணத்துவம் அடையலை. ஆனால் அந்த இடத்துல நம்ம ஒரு ஆன்மீகம்னா என்ன, ஓ இதுதான் நம்ம தேடிட்டு இருந்தோமா அப்படின்னு தெரிஞ்சு ஒரு சுச்சுவேஷன் உருவாகிட்டு இருக்கிறப்பவே நமக்குள்ளார ஓ இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு புரிஞ்சுட்டு உடனே ஒரு ஸ்ட்ரகிள்ஸ் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆன்மீக தேடல் நடக்குது. ஆன்மீக தேடலில் நமக்கு வந்து ஒரு ஒரு எல்லாமே தெரிஞ்ச ஒரு விஷயமா எல்லாமே தெரிஞ்சிடுச்சு அப்படின்ற ஒரு சின்ன ஒரு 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 மெதத்தனம் அப்படின்ற மாதிரி ஒரு ஹை ஹை ஃப்ரீக்குவன்சி மாதிரி அந்த மாதிரி கொடுக்குது. பட் அது இல்லை, அந்த அது எதுக்காக அந்த மாதிரி நமக்கு உருவாக்கி கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அந்த இடத்துல ஒரு ஆழத்தை புரிவிக்குது நமக்கு. ஒரு இன்னும் ஒரு இன்னர் தேடுதல் நமக்குள்ளார இன்னும் கொஞ்சம் உள்ளார ஆழமாக நம்ம போகலை, நம்ம மேல் மேலாக பார்த்துட்டு நம்ம இதுதான் ஆன்மீகம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம போயிட்டுருக்குறோம். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, டீப் இன்னர் ஒர்க் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது வந்து சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து ஸ்டேஜ்.
இந்த டீப் இன்னர் ஒர்க்கில் என்ன நடக்குது, நமக்குள்ளார ஒரு அகத்தாய்வு நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். டீப் இன்னர் ஒர்க் அப்படின்ற இடத்துல நமக்கு ஒரு சும்மா ஒரு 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 உதாரணமாக நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு கோபம் வருது. சுச்சுவேஷன் வந்து அந்த இடத்துல கோவம்ன்ற ஒரு உணர்ச்சி. இந்த கோவத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றது. நம்ம சாதாரணமாக இருந்தோம்னாக்கா கோவப்பட்டுருவோம். இப்போ நானே இருக்கிறேன் அப்படின்னாக்கா, ஏன்னா இப்போ பார்த்து யார் பார்த்தாலும் என்ன கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிற கோவப்பட்டுக்கிட்டே இருக்க அப்படின்றது மாதிரி சொல்லுவாங்க. என்ன இவங்க கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்கிறாங்க, சரி நம்ம கம்முன்னு இருக்கலாம், அந்த சுச்சுவேஷன் நம்ம ஹேண்டில் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளோட கோவத்தை அடக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்குள்ளார ஒரு எப்படி பலூன் வந்து ரொம்ப காற்று ஊத ஊத பஸ்ட் ஆகிடும், அந்த மாதிரி நமக்குள்ளார அந்த கோவம் அடக்கி வச்ச கோவமெல்லாம் ஒரு நாளைக்கு பஸ்ட் ஆகும். ஆனால் அது இல்லை, இந்த இடத்துல நமக்கு வந்து அந்த கோவத்தை வந்து நம்ம பிரித்து உணர்ந்து தெரிஞ்சுக்கணும். எப்படி நம்ம பார்த்துக்குவோம்? இப்போ ஒரு கோபம் எதுக்காக வருது? நம்மளை வந்து ஒரு வெளிப்படுத்தாத தன்மை, ஒரு ஆசை, இதெல்லாம் ஆசையை நிறைவேற்றாத ஒரு தன்மை, இந்த மாதிரி ஒரு இயலாமை, இதனால தான் நமக்கு கோவங்கிற ஒரு சுச்சுவேஷனை நமக்கு உருவா ஒரு உணர்ச்சி நமக்கு வந்து அதிக புரிஞ்சிக்கிறோம். நம்ம ஏன் எதிர்பார்க்கிறோம், நம்ம எதிர்பார்க்காம நம்ம வந்து விட்டுறணும். இந்த இடத்துல நமக்கு வந்து இந்த இடத்துல கோவப்பட்டால் நம்மளோட சந்தோஷத்தை தான் நம்ம தொலைச்சிடுவோம். இந்த இடத்துல கோவப்படக்கூடாதுன்னு சொல்லி உணர்ந்து அதை செயல்படுத்துகிறப்ப இந்த கோவங்கிற உணர்வு உணர்வுங்கிறது இருக்கும். பட் அதை வந்து அந்த இடத்துல வெளிக்காமிச்சிக்காம உணர்ந்து இந்த இடத்துல நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி எடுத்து விடுறப்ப வந்து நமக்கு அந்த அகத்தாய்வுங்கிறது இந்த இடத்துல தான் பயன்படுது. இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கோவத்தை நம்ம மேன்மைப்படுத்தாமல் புரிதலோட நம்ம நடந்துக்கிறோம். அப்படி நடந்துக்கிறப்ப இந்த இடத்துல கோவங்கிறது நமக்கு வராது. இது வந்து இன்னர் ஜேர்னி. அடுத்தது கடைசீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாம் கடி நிலை அப்படிங்கிறது நம்ம தேடுதல் வந்து முடிவடையுது. நம்ம தேடிட்டு இருந்த ஒரு ஒரு விஷயம் நமக்குள்ளார ஒரு பேரானந்தத்தை உருவாக்கி கொடுக்குது. பேரானந்தம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏகத்துவம். பேரானந்தம் நமக்குள்ளார ஒரு எல்லாமே நிறைஞ்ச ஒரு ஆனந்தமான ஒரு ஆனந்தமயமான ஒரு நிலையை தான் பேரானந்தம்னு சொல்கிறோம். நம்மளோட ஏகத்துவம் பார்த்தீங்கன்னாக்க நம்ம எல்லாமே உணர்ந்து உணர்ந்து வெளிப்புறமாக நம்ம ஒரு சந்தோஷத்தையும் நம்ம பார்க்குறோம். ஒரு துக்கமாக ஒரு சூழ்நிலை மாறினது அப்படின்னா அந்த இடத்துல துக்கமான ஒரு சுச்சுவேஷனும் நமக்கு உருவாகும். ஆனால் இந்த பேரானந்தம் உள்ளார நமக்கு ஆனந்த நிலை இருக்கிறப்ப என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, உணர்தல் அதிகமாகி அதிகமாகி கான்சியஸ்னஸ் கான்சியஸ்னஸ் நமக்கு அதிகமாகி அதிகமாகி படர்ந்த நிலை உருவாகி ஏகத்துவம் நமக்குள்ளார இருக்கிறது தான் வெளியில எல்லா பக்கமும் இருக்குது. அப்போ வந்து நம்ம எந்த இடத்துலையும் துக்கமும் அடைய வேண்டாம், ரொம்ப சந்தோஷமும் பட வேண்டாம், ஆனந்த நிலையை நம்ம வந்து அடைஞ்சு தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கான ஏழு படிநிலைகள், ஆன்மீக வாழ்க்கைக்கான ஏழு படிநிலைகளை நம்ம உணர்ந்து நடந்துக்கிறோம் அப்படின்னாக்கவே நம்ம வந்து லைஃப்ல வெற்றி பெற்றுட்டே இருக்கலாம். இந்த வாய்ப்பு கொடுத்தது பிஎம்சி சேனல் அவங்களுக்கு thanks.
Ma'am, உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கவே இல்லையா? நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்போலேருந்து Meditation பண்ணுறீங்க?
நான் வந்து டூ தௌசண்ட் செவன்லேருந்து நான் தியானம் பண்ணிட்டு இருக்கிறேனுங்க. எங்கள் வீட்டில் பிரமிடு வந்து ஓப்பன் பண்ணது பத்ரிஜி சார் வந்து ஓப்பன் பண்ணினாரு. என்னோட பேர் அமுதா. Okay, thank you.
So friends, Amudha madam வந்து ரொம்ப அழகாக ஸ்பிரிச்சுவல் லைஃப், அதாவது நம்மளோட ஆன்மீக பயணத்தில் எந்தெந்த நிலையில் இருப்போம்னு ஏழு நிலைகள் சொன்னாங்க. அந்த ஏழு நிலைகளும் ஒருத்தர் ஒருத்தர் ஏதாவது கடந்திருக்கீங்களா? யாராவது நிலை தெரிஞ்சதா உங்களுக்கு? குழப்பமான நிலையிலேருந்து ஆரம்பிக்கும். அதாவது என்ன இந்த வாழ்க்கை அப்படின்னு நமக்கு தெரியாமல் ஆரம்பிக்கும். ஆனால் அதோட தேடுதலில் போய் முடிஞ்சு எல்லாருமே இதை ஒரு ஒரு கோணத்தில் அனுபவிச்சிருப்போம். So thank you so much ma'am. நானும் வந்து ஆன்மீக பயணத்தில் ஒன்று ரெண்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து அனுபவிச்சிருக்கேன். ஆல்மோஸ்ட் வந்து அப்படியே பயணம் வந்து என்னோட பயணத்தை சொல்கிற மாதிரி இருந்தது. Thank you ma'am.
யா, ரொம்ப நல்லா சொன்னாங்க மேடம். இது வந்து எல்லாருக்குமே ஜென்ரலாக இருக்கிறது தான். இது வந்து ஒரு ப்ராசஸ். நம்ம எப்படி ஒரு ஒம்பது மாதம் கழித்து ஒரு குழந்த பிறக்குதோ அதே மாதிரி இந்த ஏழு நிலைகளை ஏழு நிலைகளை தாண்டி ஒரு ஆன்மீகவாதி பிறக்கிறான். அதுதான் அங்கே. ஸோ என்னுடைய பேர் வந்து சவிதா. நான் ஹைதராபாத்லேருந்து வந்திருக்கேன். நான் வந்து ரெண்டாயிரத்து ஒம்போதுலேருந்து தியானம் பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் சென்னையில் தான் தியானம் செய்கிறத ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இப்போது ஜாப் காரணமாக நான் வந்து ஹைதராபாத்தில் இருக்கேன். ஸோ எனக்கு வந்து ரெண்டு பசங்க. ஸோ நான் ஏன் பிறக்கறாங்க அப்படின்னு சொன்னால் நான் பேச போகிற டாபிக் அதுதான், ஆன்மீக குழந்தை வளர்ப்பு எப்படி பண்ணணும் அப்படின்னு, அதாவது spiritual parenting. So spiritual parenting அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து ஆன்மீக குழந்தை வளர்ப்பு, அதாவது first of all spiritual parenting பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு பேரண்ட் வந்து ஸ்பிரிச்சுவலாக இருக்கணும். அப்படி இல்லாமல் பண்ணால் அது முடியாது, கஷ்டம். ஸோ மொதல் நாம் வந்து தியானம் பண்ணணும், நாம் வந்து ஞானத்தை பெறணும். அதுக்கப்புறமா ஒரு குழந்தைய பிளான் பண்ணும்போது தான் வந்து நம்மளால் அந்த ஸ்பிரிச்சுவல் பேரண்டிங் அப்படின்றது சரியான முறையில் நம்ம பண்ண முடியும். ஸோ ஸ்பிரிச்சுவல் பேரண்டிங் அப்படி என்ன ரொம்ப வித்தியாசமாக, என்ன எல்லா குழந்தையும் வளருது இதுவும் வளரும் அப்படின்னு நினைக்கிறோமா? அப்படி கிடையாது மாஸ்டர்ஸ். பேரண்டிங் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு ஓஷன் மாதிரி, ஒரு பெரிய சமுத்திரம். அது வந்து ரொம்ப கஷ்டம் பண்ணுறது. நிறைய பேர் வந்து லைஃப்பில் பின்தங்கி போகிறது சரியான பேரண்டிங் இல்லாததால தான். இப்போ முதியோர் இல்லம்லாம் இருக்குன்னா அவங்க வந்து சரியாக அவங்களுடைய பசங்களை பேர சரியான முறையில் வளர்க்கலை அப்படின்னு அர்த்தம். ஸோ ஸ்பிரிச்சுவல் பேரண்டிங் பண்ணால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ ரொம்ப என்ன சொல்கிறது, ஸ்பிரிச்சுவாலிட்டியில் என்ன ஒரு ஹாப்பினஸ் நம்மளுக்கு கிடைக்குதோ அதை அப்படியே நம்ம லைஃப் லாங் நம்ம மெயின்டைன் பண்ணலாம். நிறைய பேருக்கு பசங்களால் தான் ரொம்ப ப்ராப்ளம்ஸ் வரும். நாம் நல்லா இருப்போம், ஆனால் அவங்கள ஒழுங்காக வளர்க்க மாட்டாங்க. நீங்கள் வந்து செலிப்ரிட்டிஸை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க செலிப்ரிட்டி ஆயிட்டாங்க, ஆனால் அவங்க பசங்க வந்து அவங்க அளவுக்கு இருக்க மாட்டாங்க.
ஸோ அப்போது அப்போ என்னதான் பண்ணணும் நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டியில் பேரண்டிங் பண்ணணும்னா குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும் அப்படின்னா, சி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் வந்துட்டு எல்லாருக்குமே தெரியுது, எந்த புத்தகத்துலையும் எழுதலை, பட் எல்லாருக்குமே தெரியும், குழந்தையும் தெய்வமும் ஒன்று. ஸோ குழந்தையும் தெய்வமும் ஒன்று. கடவுள் கடவுள் தான் வந்து குழந்தை குழந்தையா பிறக்கிறாரு. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரும் ஒத்துக்கிற ஒரு விஷயம். அப்போ வளர வளர என்ன ஆகுது, அந்த தெய்வத்துக்கு என்ன ஆகுது? ஸோ நானும் பிறக்கும்போது ஒரு தெய்வமாக தான் இருந்தேன். அப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் நான் மனிதனாக எப்படி வாழ்ந்துட்டேன்? ஸோ அதாவது நம்ம பிறக்கும்போது ரொம்ப ஹையர் ஸ்டேஜில் இருக்கோம் ஜென்ரலாகவே. ஆனால் வளர வளர வந்து ரொம்ப கம்மியாயிட்டே போகும். எப்பயாச்சும் நம்ம வந்து வளர வளர அதிகமாகணும். ஆனால் இங்கே நெகட்டிவிட்டி அவ்வளோ அதிகமாக இருக்கிறதால நம்ம வளர வளர நம்மளுடைய தெய்வத்துவத்தை நம்ம வந்து இழக்கிறோம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. எப்படின்னா நம்மளுடைய சொசைட்டி ஒன்று, அப்புறம் நம்ம வந்து படிக்கிற விதமும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இப்போது. ஆக்சுவலாக முன்னா முன் காலத்தில் பார்த்தீங்கன்னா படிக்கணும் அப்படின்னா எங்கேயாவது காட்டுக்கு போயிட்டு ஆசிரமத்தில் தான் படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த ஒரு இயற்கையில் ஞானத்தை இப்போ நீங்கள் மகாபாரதம் அப்புறம் ராமாயணம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ராமரும் கிருஷ்ணரும் இந்த பாண்டவர்களும் அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா காட்டுக்கு தான் போயிட்டு அவங்க அந்த குருகுலம் அப்படின்னு ஒரு செப்பரேட்டாக எல்லா வித்தியகளும் அவங்க கற்றுக்கிட்டு தான் அவங்க வந்து மறுபடியும் வந்து அவங்களுடைய ராஜ்யத்துக்கு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் இப்போ கிடையாது. நம்ம கற்றுக்கிற எல்லாமே வந்து ஒரு மெக்கானிக்கலாக இருக்குது. ஒரு நூறு வய நூறு வருஷம் இரநூறு வருஷம் முன்னாடி கூட கொஞ்சம் இயற்கை சார்ந்த எஜுகேஷன் சிஸ்டம் இருந்துச்சு. ஆனால் இப்போ இல்லை. ஸோ அந்த குருகுலம்லாம் இல்லை. ஸோ அட்லீஸ்ட் ஒரு பேரண்ட்ஸை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த இயற்கைக்கு கிட்டக்கா இருக்கிற மாதிரி நம்ம வந்து அவங்கள ஒரு ஸ்கூலில் ஜாயின் பண்ணுறதோ, இல்லைன்னா அவங்களுக்கு லீவ் நாள்லாம் வரும்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ப்ரோக்ராமுக்கு கூட்டிகிட்டு வரலாம். எத்தனை பேர் நீங்கள் வந்து உங்கள் பசங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? ஸோ எங்கள் பசங்களை நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஓகே, ஏன்னா இந்த இயற்கையை அவங்களுக்கு வந்து பரிச்சயம் பண்ணணும். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம அவங்கள வளர்க்குறது இம்பார்ட்டண்ட் கிடையாது. ஸோ சின்ன வயசுலேருந்தே, அதாவது அவங்க பிறந்ததுலேருந்தே வந்து அந்த இயற்கையோடு நம்ம வந்து எப்படி அவங்கள வந்து கொண்டு வரணும் அப்படின்றது நம்ம பிளான் பண்ணணும். ஸோ மொதல் நீங்கள் வந்து ஸ்பிரிச்சுவலாக இருக்கணும், நீங்கள் தியானம் பண்ணணும். அப்போ தானே நம்மளால் எல்லாமே பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நான் தியானம் பண்ணால் தான் இந்த ப்ரோக்ராமுக்கு வர முடியும். ஸோ அதுக்கப்புறம் தானே நான் எங்கள் பசங்களை கூட்டிகிட்டு வருவேன். ஸோ அதனால் முதல் நாம் தியானம் பண்ணணும். அப்புறம் இந்த குழந்தையா இருக்கும்போது ஒரு தெய்வமாக தானே இருக்குது, அப்போ என்ன ஆட் ஆகுது அதை நம்ம கவனிக்கணும். ஸோ பசங்களுக்கு வந்து ஏன் Meditation அப்படின்னு நிறைய பேர் வந்து பசங்களுக்கு மெடிடேஷனை சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க.
ஸோ மொதல் நாம் Meditation பண்ணுறோம், பட் ஆனால் பசங்க கண்டிப்பாக தியானம் பண்ணணும். பத்ரி சாரும் வந்து அவங்களுடைய பொண்ணுக்கு நாலு வயசு இருக்கும்போது சும்மா உக்காருமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் தியானம் இப்படின்னு ஒரு ஸ்ட்ரிக்டாக எதுவும் சொல்லலையா, பட் ஆனால் ஒரு நாலு வயசு இருக்கும்போதே அப்படியே கண்ணை மூடிட்டு உக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு அவங்க பசங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நாமளும் வந்து பழக்கணும் பசங்களை. ஃபஸ்ட்டு திங்கு சின் சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு வந்து Meditation அப்படின்றது பழக்கி விட்டாலே, ஸோ அப்போ அவங்க மைண்டில் இருக்கிற தேவையில்லாத சிந்தனைகள், அதாவது இந்த சொசைட்டியாக இருக்கட்டும், இந்த எஜுகேஷன் சிஸ்டமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே அந்த தேவையில்லாததெல்லாம் வந்து போக்குறதுக்கு அந்த தியானம் வந்து ஹெல்ப் ஆகுது. ஸோ எவ்ரிடே Meditation கண்டிப்பாக வந்து பண்ண வைக்கணும் பசங்களை. ஒரு டென் மினிட்ஸ், ஃபைவ் மினிட்ஸோ டென் மினிட்ஸோ அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ண வச்சோன்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து அஃபர்மேஷன்ஸும் சொல்லி கொடுக்கணும். அதாவது இந்த உலகம் ரொம்ப நல்லா இருக்குது, எவ்வளோ லவ்வபுளாக இருக்குது, கடவுளுக்கு நன்றி சொல்லணும், என்னுடைய லைஃப் இவ்வளோ அருமையாக இருக்கிறதுக்கு நன்றி சொல்லணும், அந்த மாதிரி நல்ல நல்ல அஃபர்மேஷன்ஸாக நம்ம சொல்லிட்டு அந்த பசங்களை தியானத்தில் உட்கார வச்சோம் அப்படின்னா அவங்க லைஃப்பை வித்தியாசமாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ எப்பயுமே வந்து அவங்கள வந்து அந்த மாதிரி நம்ம வந்து என்கரேஜ் பண்ணணும் Meditation. அப்புறம் அவங்களுக்கு நல்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸஸும் வரும் மெடிடேஷனில், அதுவும் வந்துட்டு என்கரேஜ் பண்ணணும். சூப்பர் அப்படின்னு நம்ம கொஞ்சம் தட்டி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து இன்னமும் ஆன்மீகமாக வளருவாங்க. ஸோ நாம் ஒரு ஸ்டேஜில் நம்ம தியானம் பண்ணுறோம், பட் பசங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ என்ன ஆகும்னா அந்த அந்த தெய்வத்துவம் வந்துட்டு அப்படியே அவங்க கூட அவங்க வளர வளர அந்த தெய்வத்துவமும் அவங்க கூட வளரும். அந்த குழந்தைங்களையே பார்த்தீங்கன்னா ஒரு பிரைட்னஸ் இருக்கும், அவங்க ஃபேஸ்லேயே ஒரு ஒளி இருக்கும். இவங்க ஒரு பத்து பேர் இருந்தால் அந்த குழந்தை வந்து தனியாக தெரியும். ஏன்னா அந்த எனர்ஜி சிஸ்டம் அந்த குழந்தைக்கிட்ட இருக்கும். ஒவ்வொரு குழந்தையும் இந்த மாதிரி பண்ணணும் மாஸ்டர்ஸ். ஸோ அந்த மாதிரி வளர்கிற குழந்தைங்க வந்துட்டு அவங்க எஜுகேஷன்லேயும் சரி, அவங்க ஹெல்த்தும் சரி, அவங்களோட மனநிலையும் சரி, அவங்களுடைய ஹாப்பினஸும் சரி, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் கூட ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வந்து அவங்களுக்கு செப்பரேட்டாக சொல்லணும்னு அவசியமே இருக்காது. அவங்களுக்கு சுயமாகவே வந்துட்டு அந்த ஞானம் வந்துடும். நான் யார், அந்த ஆன்மா அப்படின்றதும் நம்ம சொல்லணும். நிறைய பேர் வந்து பேரண்ட்ஸ் வந்து ஆன்மா அப்படின்னு சொல்லாமலே வளர்க்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியாது. அதுதான் சொல்கிறேன் இல்லையா, பேரண்ட்ஸ்க்கே தெரியாது. ஸோ நீ வந்து ஒரு ஆன்மா, ஒரு உடம்பை எடுத்துக்கிட்டு இதெல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்காக பிறந்திருக்கேன் அப்படின்றது நம்ம வந்து பசங்களுக்கு சொல்லணும். ஸோ அந்த மாதிரி சொல்லி சொல்லி இந்த தியானம் பண்ண வச்சு அழகாக நம்ம வந்து நல்ல ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸும் ஒரு நல்ல ஒரு ப்ரெஷர் இல்லாத ஸ்கூல்ஸில் போடுங்க. ரொம்ப மார்க்கில் அவ்வளோ தேவையே கிடையாது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் அந்த தேவையில்லாத மார்க்குக்காக அவங்க வந்து பத்து வருஷம் அவங்க லைஃப் வேஸ்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இப்போ இந்த டான்ஸ் பார்த்தோம் நம்ம, எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு கலைத்திறன் வாய்ந்த குழந்தைகளை நம்ம வளர்க்கலாம். நிறைய அவங்க அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் பசங்களை வந்துட்டு நான் நிறைய இந்த டான்ஸ் கற்றுக்கிறியா, பாட்டு கற்றுக்கிறியா அப்படின்னு நிறைய இடத்துக்கு கூட்டிகிட்டு போனேன். அது எதுவுமே வந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க. பட் எனக்கு வந்து ஜிம்னாஸ்டிக் மட்டும்தான் வேணும் அப்படின்னாங்க. ஓகே, அதுக்கே அவங்க ரெகுலராக போகிறாங்க. ஸோ நான் வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி நாம் ஃபோர்ஸ் பண்ணாமல் எல்லா குழந்தைக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்கும். ஸோ அதையும் நாம் வந்து பார்த்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து செப்பரேட்டாக எதுவுமே நம்ம தெளிக்கணும்னு அவசியமே கிடையாது மாஸ்டர்ஸ். இன்ஃபேக்ட் சொல்லணும்னா குழந்தைங்க தெய்வமும் ஒன்று. அதனால் அவங்கக்கிட்டேருந்து தான் நம்ம நிறைய விஷயம் கற்றுக்குறோம். ஓகே, ஸோ இது ரிவர்ஸில் நடக்குது. ஓகே, ஸோ அதனால் நம்ம வந்து கரெக்டாக குழந்தைய வந்து ஒரு தெய்வமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே இந்த எல்லா பிரச்சனைகளையும் எல்லா வீட்லேயும் சால்வ் ஆகிடும். ஸோ அந்த அந்த இடத்துல தான் நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டி நிற்கிது. ஸோ இது அடுத்த நிலையில் வந்துட்டு மேடம் வந்து வெஜிடேரியனிசம் பற்றி, ஏன்னா அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்கள் பசங்க வந்து இப்போது ஏதாவது ஒரு ஸ்வீட்டோ ஏதாவது ஒரு சாக்லேட்டோ கொடுத்தா கூடம்மா இதில் க்ரீன் டாட் இருக்குது ரெட் டாட்டில் அப்படின்னு பார்த்து தான் வாங்குறாங்களே. ஓகே, ஸோ அதுவும் நம்ம கற்றுக் கொடுக்கணும். இது இப்போ கிடையாது. ஒரு அவங்க ஒரு அஞ்சு வயசு நாலு வயசு இருக்கும்போதே அதை பார்த்து தான் சாப்பிடும். ஸோ நம்ம சொல்கிறோம் எல்லா ஜீவராசிகள் பற்றியும் எல்லாமே அனிமல்ஸும் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லும்போது அந்த பாசமும் அன்பும் அவங்கக்கிட்ட வளருது. ஸோ அப்படி நம்ம வந்து குழந்தைங்கள நம்ம ரொம்ப அன்போட வளர்த்துட்டாலே, எல்லா குழந்தைங்களும் இந்த மாதிரி வளர்ந்துட்டாலே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகிடும் மாஸ்டர்ஸ். ரொம்ப ரொம்ப த நன்றி. Thank you.
Thank you so much ma'am.